சங்கநாதம் 360 டிகிரி அலசல் என்ற டிஆர்சி நிகழ்ச்சிக்காக உங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த டிவி ஊடகங்கள்ல வந்து அன்றாடம் வந்து என்ன பண்றாங்கன்னா, விவாதம்ன்ற பேர்ல வந்து நிறைய பொய்களை வந்து அள்ளி விடுறாங்க. அந்த பொய்களை வந்து வெங்காயத்தோல் போல நம்ம அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி உரிக்கிறதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இணைந்திருக்கிறோம். நான் ஆனந்தி லட்சுமண், என்னோட இணைந்திருப்பவர் திரு ராஜேஷ் அவர்கள். ராஜேஷ் சார் வணக்கம். உங்கள்கிட்ட வந்து இன்னைக்கு ஒரு தலைப்புல இன்னைக்கு ஒரு ஊடகத்துல இருந்த ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல்ல ராகுல் வாசஸ் modi, அமித்ஷா சொன்னது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
வணக்கம். கரெக்ட்.
இதுல இருந்து சில சின்ன சுறு சுறு கேள்வி எல்லாம் நான் உங்களுக்கு கேட்கறேன், நீங்களும் வீறு வீறுன்னு பதில் சொல்லுங்க சார், சரியா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
முதல்ல 75 வயசுக்கு அப்புறம் modi ராஜினாமா செய்வாரா? உங்க பதில் என்ன?
இது வந்து வழிமுறையை சார்ந்தது. விதிமுறைகள் கிடையாது. விதிமுறைகள் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஆனா வழிமுறைகளை சார்ந்ததா அது முடிவெடுக்கப்படும்.
சரி, அடுத்த கேள்வி. எங்கள் வியூகமே பிரதம வேட்பாளர் யார் என்று சொல்லாமல் எங்கெங்க யார் யார் பலமா இருக்காங்களோ அவங்க தலைமையில நாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்கறதே வேடிக்கையா இருக்கு, இருந்தாலும் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல. <laughs> உண்மை. இப்போ ஒரு கிரிக்கெட் டீம்ல பேட்டிங், பவுலிங் எல்லாமே வந்து அந்தந்த திறமையை சார்ந்த கூட்டு அமைப்பு தான், கூட்டு முயற்சி தான் அதுல இருக்கிறது. சோ அவர்கள் தலைமையில வந்து தேர்தலை சந்திக்கிறது தான் சரியா இருக்கும் அதுல.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் 3 ஆண்டுகளுக்கு பிறகு அமித்ஷாவிற்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க ஏற்பாடு.
அவங்க அப்படியே தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கட்டுமே, நம்மளுக்கு என்ன இப்போ? அப்படியே அவங்களுடைய கற்பனையை ஓட விட்டுட்டோம்.
Super sir, super. பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது, மதம் பற்றிய பேச்சை modi பேசுவது மிகவும் பிற்போக்கானது.
ம்ஹும். மோடிஜி வந்து எஸ்சி, எஸ்டி, பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவங்க மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு. ம்.
நீங்க என்கிட்ட எத்தனையோ விளக்கமா நம்மளும் பேசணும்னு சொல்லி பேசிக்கிட்டது உண்டு. விளக்கமா பேசுவோமா கொஞ்சம்? அந்த
இப்போ இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டீங்கல்ல, இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டீங்க இல்லையா?
சொல்லுங்க நீங்க.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கிறேன் நானு. கொஞ்சம் இது கொஞ்சம் விளக்கமா நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து அந்த பொய்களையும் மத்ததையும் பார்த்தே பழகிட்டாங்க. இப்போ இந்த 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 கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன். modiயின் மைனாரிட்டி பற்றிய பேச்சு பிற்போக்கானதா?
ரொம்ப அழகான கேள்வி இது. என்னுடைய பார்வையில என்னோட விளக்கத்தை நான் சொல்றேன், நீங்க பாருங்க. அதாவது இவங்க முதல்ல இந்து முஸ்லீம்னு இவங்க செய்யற விவாதமே வந்து ரொம்ப பெரிய தவறு. அது உண்மையிலேயே ரொம்ப தவறு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2015 வருஷம் வரைக்கும் உலக அளவுல வந்து மைனாரிட்டி அல்ல மெஜாரிட்டி அப்படின்னு சொல்றது வந்து பொருளாதார ரீதியில் எக்கனாமிக் பேசிஸ்ன்னு சொல்லலாம். அப்ப எக்கனாமிக் பொருளாதார ரீதி அடிப்படையில எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுக்காக ஏறக்குறைய ஒரு 165 நாடுகள்ல வந்து தகவல்கள் எடுக்கிறாங்க. அப்படி தகவல்கள் எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 40 நாடுகள் தென் அமெரிக்காவில், அதுவும் வந்து அவங்க வந்து விலங்குகளை வணங்கும் ஒரு சமுதாயம் அவங்க சம்பந்தப்பட்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னா 22 மெஜாரிட்டியாக இருந்தது. முழுவதும் மைனாரிட்டி ஆகிவிட்டன. அப்ப 22 மெஜாரிட்டியா இருந்ததெல்லாம் ஃபுல்லா மைனாரிட்டி ஆயிடுச்சு. ஆனா மெஜாரிட்டியாக இருந்ததெல்லாம் வந்து மதம் சம்பந்தப்பட்டவை இல்லை. அதுதான் அங்க முக்கியமான பாயிண்டே. அது இதெல்லாம் என்னது நான் சொல்றேன், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தாங்க இல்லையா, அது படி.
கரெக்ட்.
அதனால அது மதம் சம்பந்தப்பட்டவை இல்லை. ஆனா மீதி 123 நாடுகளில் அப்படி இல்லை. பிரதானமாக மெஜாரிட்டி எல்லாம் மைனாரிட்டியாக மாறிடுச்சு. இப்போ முதல்ல சொன்னது வந்து மதம் சம்பந்தப்பட்டு அப்படி ஆகல. ஆனா பின்னாடி சொன்ன 123 நாடுகள்ல வந்து மெஜாரிட்டியா இருந்ததெல்லாம் மைனாரிட்டி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் சொல்லி இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க, அதுதான் அவங்க செய்ய முயற்சிக்கிறாங்க. அதுதான் விஷயம். அப்படி சொல்லிதான் அதெல்லாம் மெஜாரிட்டிகளை எல்லாம் நசுக்கிட்டாங்க. சோ நமக்கு அப்படி ஆயிடக்கூடாதுன்ற கவலை ஒரு சாதாரண இந்திய பிரஜையா உங்களுக்கு எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே இருக்கணும், இருக்கு. அதுதான் விஷயம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல லண்டன்ல வந்து உங்களுக்கு லண்டன் உங்களுக்கு தெரியும் தானே, அங்க வந்து முஸ்லிம்களுக்காக தனி போலீஸ் தனியா ஹவுசிங் தனியாவே வந்துருச்சு. அவ்வளவு தூரம் அதை கொண்டு போயிட்டாங்க. இத போல உள்ளவைகளை தான் வந்து நம்ம இவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. இதே மாதிரி நமக்கும் ஆயிடக்கூடாது இல்லையா? அதனால சொன்னேன், சரி சமமா நமக்கு எந்த பேதமும் இல்ல, மோடிஜிக்கும் எந்த பேதமும் இல்ல. நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சகோதரத்துவத்தோட பழகணும் அப்படின்றதுக்காக தான் அவர் கவலைப்படுறாரு. நியாயமான காலம். இப்ப இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, மக்கள் தொகை பெருக்கம் வந்து 20% இருந்தது மொத்தமா. இப்ப பாத்தீங்கன்னா வெறும் 16%ன்னு மாறிடுச்சு.
ம்.
ஏன் 16% மாறிடுச்சு? நம்ம வந்து அவ்வளவு இந்த ஃபேமிலி பிளானிங் திட்டம் எல்லாம் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம், அது வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கோம் இந்த வருஷத்துல. அதுல இஸ்லாம் வந்து 34% இருந்தது, இப்ப 26% ஆயிடுச்சு. இந்துக்களோட இது வந்து 20% இருந்து 14% ஆயிடுச்சு. இது கேட்கும் போது பாத்தீங்கன்னா முஸ்லீம் அவங்க குறைஞ்சுதானே இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்ல தோணும். ஆனா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தொகை பெருக்கம் நாளடைவில் இந்துக்கள் வந்து 4% தான் குறைஞ்சாங்க, முஸ்லீம்கள் 6% குறைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரி, ஆனா அவங்க பாத்தீங்கன்னா 26%, இந்துக்கள் வெறும் 16% தான். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுதான் உண்மை.
கரெக்ட்.
அதுவும் அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, மைனாரிட்டிஸ், அதாவது இந்த உலக அளவில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அது சொல்றாங்கல்ல, ஏன் இவங்களுக்கு மட்டும் பாப்புலேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கு மொத்த அளவுல, நமக்கு அவ்வளவு இதுவா இருக்கே அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம ஊர்ல எந்த தொந்தரவும் இல்லாமல் மைனாரிட்டின்றனால நமக்கு அவங்களுக்கு எதுவும் இதெல்லாம் கொடுக்கல, தொல்லையெல்லாம் கொடுக்காதனாலதான் அவங்களுக்கு இனப்பெருக்கம் இவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த பிரச்சனை என்னன்னா, இந்துக்கள் வந்து 83ல இருந்து 75ஆக குறைந்து முஸ்லிம்கள் 9ல இருந்து 15% ஆயிருக்காங்க. அப்ப மொத்தத்துல நீங்களே பாருங்களேன், அவங்களுக்கு ஜாஸ்தி ஆயிட்டு தானே. அப்படி ஜாஸ்தியானது வந்து ஏன் கவலைக்கிடமா இருதுன்னா, நம்ம அவங்கள நசுக்க பாக்குறோன்ற அர்த்தம் இல்ல. இது இப்படி நம்ம எடுத்துக்க கூடாது. அவங்க உண்மையிலே சொல்ல போனா ஒரு நாட்டுல வந்து எல்லாம் சரி விகிதாச்சாரத்தோட சரியா இருந்தாதான் கரெக்டா இருக்கும் பொருளாதாரம். அதுக்காக தான் கவலைப்படுறோம். ஆனா உடனே எதிர்கட்சிகள் உடனே என்ன சொல்றாங்க, ஓ தேர்தல் காலத்துல மத அடிப்படையில் மக்களை பிரிப்பதற்காக தானே இவர்களை சொல்கிறீர்கள், அதுதான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அங்க நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, மக்களும் யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டுல வந்து பாஜக உள்ள வந்துடும் எப்ப இவங்களுக்கு பயம் வந்ததோ அன்னில இருந்து எப்ப பார்த்தாலும் modi யை எதிர்ப்பதை மட்டுமே பழக்கமா வச்சிருக்காங்க. அவருடைய நல்ல திட்டங்கள், அவருக்கு வந்து இந்த அக்கறை, இதையெல்லாம் பத்தி தியானிக்கிறதே இல்லை. இதுதான் நடைமுறை உண்மை. இவங்களுக்கு இதை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா தெரியல. அடுத்தது வந்து நான் உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்க நினைச்சேன்னா, காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து என்ன பேசுறாங்க அவங்க? உண்மையிலேயே அவங்க வந்து நிஜமா உண்மையதான் பேசுறாங்களா எப்போதும்? இதுல எனக்கு சில விஷயங்கள் இருக்கு, இருந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்கன்றதையும் கேட்க நினைக்கிறேன். சொல்லுங்க ஜி.
ரொம்ப அழகான விஷயங்கள வந்து அந்த ரொம்ப தெளிவா விளக்கமா சொல்லிட்டீங்க. அதுல வந்து நெறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்க முடியுது. மக்களுக்கு அது உண்மையிலேயே தெரியணுங்க. காங்கிரஸ் தலைவர்கள் வந்து உளர்றது அது அதாவது பொய் பொய்யா சொல்றது வந்து தொடர்கதை ஆயிட்டே இருக்கு. இப்ப மணிசங்கர் ஐயர் பத்தி நம்ம பேசணும்னா யோசனை பண்ணி பாருங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவரை நீக்கிட்டாங்க இல்லையா? சோ 5, 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் ஒரு சுதந்திரமான நாடு, மரியாதைக்குரிய நாடு. எப்படி பாருங்க, அவர்களிடம் அணுகுண்டு உள்ளது. அவங்க வந்து லாகூர்ல அணுகுண்டை வெடிச்சா அதுக்கப்புறம் வந்து அடுத்த 8 வினாடிகள்ல அமிர்தசரஸ்ல வந்து பாதிப்பு ஏற்படுத்துமாமா.
சரி,
அதனால அவங்களுடைய ஆயுதத்துடைய பாதிப்புகள் வந்து நம்ம உணர்ந்துகிட்டு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. முட்டாள்தனமா இல்ல? யோசனை பண்ணி பாருங்க. அவர்கள் அதாவது ஒரு
எனக்கு ஒரு நிமிஷம் ஜி, அந்த இடத்துல எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க திராவிட கட்சிகள் அப்படியே தலைமையில அப்படியே ஏத்து அப்படியே வழி வழியா ஃபாலோ பண்றாங்களே, அந்த தலைவர் சொன்னது, ஐயோ வெள்ளையனே நீ வெளில போயிடாத, எங்களுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டம்னு.
சொல்லுங்க. ஆமா.
அதுதான் இப்ப ஞாபகம் வருது. சொல்லுங்க நீங்க மேலும்.
Correct, correct. <laughs> அதே மாதிரி வந்து மணிசங்கர் ஐயர் பத்தி நம்ம பேசுறேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல இருக்கிற ராணுவ உள்துறை மந்திரி மற்றும் அதிகாரிகள் இவங்க எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு, சரிங்களா, உங்கள் நாட்டுக்கு வந்து அதாவது modi எவ்வளவு ஆபத்தானவர், அவரை பதவி விட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்களும் நாங்களும் விரும்புறோம்னு சொல்றது, இது வந்து எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு எவ்வளவு ஒரு துரோகம், யோசிச்சு பாருங்க. இவங்க எல்லாரும் காங்கிரஸ் தலைவர்கள் சொல்றதுக்கே இது ஏதாவது ஒரு பேசிக் ஒரு அங்கீகாரம் இருக்காங்கிறதே யோசனை பண்ண வேண்டிய விஷயம். சஸ்பெண்ட் ஆனவன் சொல்லிட்டு, சரிங்களா, இவர் மகளுக்கு வந்து பாருங்க, நம்ம பாராளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல மயிலாடுதுறையில சீட் வேணும் என்று பார்த்தார். அதாவது கட்சியில பதவியில இல்ல, ஆனா எப்படி வந்து இப்ப இதுக்கு அவருடைய டாக்டருக்கு வந்து எப்படி பதவி கொடுக்குறாங்க, அதாவது தேர்தல் நிக்கிறதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க? ஏன்னா ராஜீவ்காந்தி காலத்துல வந்து அங்க நின்று ஜெயிச்சவர் இல்லைங்களா? சோ அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால மும்பைல வடமாநில தொகுதியில் இருக்கிற காங்கிரஸ் சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் விஜயநாம் தேவ்ராவ் சொல்கிறார், நவம்பர் 26 மும்பை தாக்குதலின் போது ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அதிகாரியான ஹேமந்த் கர்கரை கொன்றது அப்துல் கசாப் அல்ல, மாறாக RSS ஒரு நிமிஷம் இருக்கு, RSS தான் அனுதாபியான, அதாவது அப்துல் கசாப் அல்ல, மாறாக RSS என்று அனுதாபியான ஒரு காவல்துறை அதிகாரி தான்.
சூப்பர்.
இவங்க சொல்றது வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்துல் கசாப் அல்ல, RSSங்கிற ஒரு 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 மோசமான ஒரு விதத்தை விவாதத்தை வைக்கிறாங்கன்னா அது எப்படி ஒரு நியாயமான விஷயமா இருக்க முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வந்து காஷ்மீர்ல பஞ்ச் பகுதியில, பூஞ்ச் பகுதியில வந்து நம்முடைய விமானப்படை அதிகாரி கொல்லப்பட்டுள்ளார். இதை பத்தி எந்த ஒரு விஷயமும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து பாரதிய ஜனதா நடத்திய நாடகம் என்கிறாங்க. யோசனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு தலைவர்களும் அந்த எந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு தவறான தகவல்களை மீண்டும் மீண்டும் பொய்ய சொல்லிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்த்திருக்க வேண்டியது. அதே மாதிரி தேர்தல் வெற்றி ஒன்றிற்காக ஒரு தேசிய கட்சி இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமா நடக்க வேண்டுமா அப்படிங்கறத வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்ன்றதுதான் இதில் நம்ம பார்க்க வேண்டியதுங்க.
உண்மை உண்மை. நிறைய நேரங்கள் இவங்க சொல்றதெல்லாம் உதட்டுல புண்ணு, அதனால பால் கறக்க முடியலன்னு சொன்ன கதை போல இருக்கு. நீங்க கூட நிறைய கேள்விகள் சின்னதா கேட்கணும்னு சொன்னீங்க, டக் டக்குன்னு கேளுங்க, நான் பதில் சொல்லிட்டே போறேன்.
நான் ஒண்ணும் இல்ல, நீங்க சின்ன சின்ன கேள்விகளுக்கு வந்து உங்களுடைய பதில் ஒரு ஸ்னிப்பட் பதில்ஸ் வந்து சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். இந்த அதாவது பிரதமரின் அச்சம் அவர் உடல் மொழியிலிருந்து வெளிப்படுகிறது, முதல் கேள்வி.
மிக்சிங் சரியில்லைன்னா எல்லாம் டபுள் டபுளா தாங்க தெரியும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
அருமையா சொல்லிட்டீங்க, பிரமாதம். சரிங்க, அடுத்த கேள்வி. வேலை வாய்ப்பு, விலைவாசி உயர்வு இவற்றை எல்லாம் பேசாமல் modi ஏன் உணர்வுபூர்வமான விஷயங்களை பேசுகிறார்?
அதாவது 16 பக்கம் தினத்தந்தி ஒரு பேப்பர் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஏன் வம்பு செய்திகளை மட்டும் பாக்குறீங்க? அதுல எவ்வளவு நல்ல விஷயம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பார்க்க கூடாதா? அதனால அப்படிதான் இருக்கு. நீங்க modi சொல்ற நிறைய விஷயங்களை கேட்காம இதே மாதிரிதான் உங்களுக்குன்னு தோணும் இதெல்லாம்.
ஆமா, கரெக்ட்.
நீங்க கேட்க நினைச்ச கேள்வி நான் நினைக்கிறேன், காத்து திசை மாறி வீசுகிறது, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாதான் வீசுதுன்னு அவங்க சொல்லிக்கிறாங்களே, அதை பத்தி தான் நீங்க கேட்க நினைச்சீங்கன்னு நினைக்கிறேன்.
காத்து correct, correct, correct,
இதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, வடக்குல இப்படிதான் வீசிட்டு இருந்த காத்து போய் இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து நின்றே போச்சு அந்த காத்து, சரிங்களா?
correct,
ஆனா அங்க முதல்ல இவங்க 40 சீட்டாவது வாங்கட்டும் மொத்தமா, அப்புறம் பேசட்டும்.
correct. அருமை மேடம், அருமை. ஓகே, இன்னொரு பாருங்க, பொருளாதார மேதை. அதாவது உலக பொருளாதாரம் சரிந்த போது மன்மோகன் சிங் நாட்டை வலுவாக வைத்திருந்தார். இதுக்கு உங்க பதில் சொல்லுங்களேன்.
அதாவது உலகம் முழுக்க ரிசெஷன் வந்த பொழுது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணோட கழுத்திலும், இந்திய பெண்கள் கழுத்திலும் தங்கத்துல தாலி இருந்தது. அதே வந்து அதனால தப்பிச்சாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அப்ப மன்மோகன் சிங் ஆண்டு கொண்டு அவங்களோட காங்கிரஸ் பீரியட். ஆனா கோவிட் சமயத்துல பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் இருந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? நீங்க கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா அவங்க தான் இப்ப ரீடிஸ்ட்ரிபியூஷன் பத்தி பேசிட்டு இருக்காங்களே மும்முரமா. அப்பனா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் உங்கள்கிட்டயே விட்டுறேன். சரி, இன்னைக்கு இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், நேரம் கருதி. மீண்டும் இன்னொரு சந்திப்பில் இதே மாதிரி விஷயங்களை அலசுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி மேடம், நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.